இன்னைக்கு ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள் நம்முடைய ஜனநாயகத்தை காப்பதற்கான கடமையை பற்றிய இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றுன்னு நான் சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும், எலெக்ஷன் கமிஷன், பேலட் பே இது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷின், அதுக்கப்புறம் மக்களுடைய வாக்குரிமை பாதுகாக்கப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பேசப்படும். ஏன்னா அதுதான் இப்போ வந்து தேவையானதாக இருக்குது. தினம் தினம் பேசணும்னா கூட அது தேவையானதாக இருக்கிறது, பேசப்பட வேண்டியதாக இருக்கிறது. அப்படிங்கிறதுனால இப்போ ராகுல் காந்தி வந்து பீகார்ல இருந்து தன்னுடைய யாத்திரையை வந்து ஆரம்பிக்கிறாரு. வாக்குரிமை காப்பாற்றப்பட வேண்டும், வாக்காளருடைய வாக்குரிமை காப்பாற்றப்பட வேண்டும், அது மூலம் தொடர்பு என்னன்னா இந்தியாவின் ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும், அது அவர் ஆரம்பிச்சிருக்காரு. அதே சமயம் இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு தேர்தல் ஆணையம் வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சாங்க. நான் இது ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா ராகுல் காந்தி ஸ்பெசிஃபிக்கா புகார்கள் கொடுத்திருக்கிறாரு, இவங்களும் அது எல்லாத்தையும், ஏன்னா சில புகார்களை ஸ்பெசிஃபிக்கா இவங்க மறுத்திருக்காங்க. ஒரே நபர் வந்து மூணு ஸ்டேட் அசம்பிளியில வந்து ஓட்டராக இருந்தான்னு சொன்னதை மறுத்திருக்காங்க. ஒரு பெண்மணி வந்து ஒரே அசம்பிளி கான்ஸ்டுவன்சில ரெண்டு வேறு போலிங் ஸ்டேஷன்ல வந்து ஓட்டராக இருந்தாங்கன்னு சொல்றதை இவங்க மறுத்திருக்காங்க. அதே மாதிரி இன்னும் அவர் பல விஷயங்கள் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் அவங்க மறுத்துருவாங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்த்தேன். ஆனா ஏமாற்றம் தான் மிஞ்சியது. எல்லா தேர்தல் ஆணையம் வந்து ஒரு ஜெர்னலிஸ்ட் முதல்ல ராகுல் காந்தி பத்தி சொன்னாங்க, இவங்கெல்லாம் வந்து பப்ளிக்ல போய் பேசிக்கிட்டு இருக்காங்க, எங்கேட்ட பிரமாணம் கொடுக்க வேண்டியதுதானே, அதையும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. முதல்ல என்னன்னா பிரமாணம் கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. அது ஏற்கனவே மிக தெளிவாக சட்டத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்டு விட்டது. இப்படி ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து சொல்லும் போது அதுக்கு பிரமாணம் கொடுக்க வேண்டியதில்லை. அப்ப யாருக்கு பிரமாணம் கொடுக்கணும்? இந்த டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல் பப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறம் ஃபைனல் ரோலுக்கு முன்னாடி யாராவது ஒருத்தர் என்னுடைய பேர் வந்து மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா அவர் பிரமாணம் கொடுக்கணும். ஏன்னா பிரமாண பத்திரம் அவர் கொடுக்கலன்னா ஒரு சும்மா வேடிக்கைக்கு சொல்றவங்க, இந்த அங்கன செட்டியார்னு ஒருத்தர் இருந்தார், எந்த பார்லிமெண்ட் இது பிரசிடென்ட் எலெக்ஷன் நடந்தாலும் அவர் போட்டி போடுவார், அது மாதிரிப்பட்ட ஆட்கள் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த இது சட்டம் இருக்கிறது, ரூல் இருக்கிறது. ஆனா இப்போ அரசியல் கட்சிகள் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்டை பார்க்க வேண்டிய கடமை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. என்னுடைய கேள்வி தேர்தல் ஆணையத்துக்கு, நீங்க ராகுல் காந்தியை இன்னும் ஏழு நாளைக்குள்ள நீ வந்து பிரமாண பத்திரம் கொடு அப்படின்னு சொல்லி கேட்கறீங்களே, திரும்ப திரும்ப பிரமாண பத்திரம் கொடு பிரமாண பத்திரம் கொடுன்னு கேட்கறீங்களே, அவர் சொன்ன விஷயங்களை சில விஷயங்களை மறுதளிக்கிறீங்களே, ஏன் மற்ற விஷயங்களை பற்றி மௌனம் காக்குறீங்க? இப்ப அவர் வந்து டெட் ஓட்டர்ஸ் கூட, டெட் ஓட்டர்ஸ் நீங்க சொல்லியிருக்கீங்க, அவங்க கூட உட்காந்து டீ குடிக்கிறாரு. இப்போ உடனே நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? இதெல்லாம் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் சொன்னாரு, ஆளுங்களையும் சாகடிச்சுன்னு சொன்னாரு இல்ல. அப்போ தவறுகள் நடந்திருந்தால் அந்த தவறுகளை சரி செய்யணும்னு தானே சொல்லணும். அதை சொல்லாம இருக்கும்போது தான் நமக்கு சந்தேகம் வருது. அப்ப இந்த தவறு வந்து திட்டமிட்டு சில இடங்களில் நடத்தப்பட்டதா, தேர்தல் கமிஷன் வந்து பாராமுகமா இருந்துட்டாங்களா, இப்படி எல்லாம் சந்தேகம் வர்றதுக்கு வழிவகுக்க கூடாது.